எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூரில் இருக்கிற pachai vazhi amman கோயில். சுருக்கமாக பச்சையம்மன் சொல்லுவாங்க இதை. இந்த பகுதி மக்களுக்கு ஒரு குலதெய்வமாக இங்கே வந்து வழிபடுறாங்க. இந்த மாவட்டத்திலிருந்தும் பல பேருக்கு, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இந்த அம்மன் தான் குலதெய்வமாக இருக்கிறாங்க. இந்த ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு எக்கச்சக்க பேர் வந்திருக்காங்க. நிறைய பேர் அம்மனை தரிசிச்சுட்டு பொங்கல் வச்சு அம்மனை படைச்சிட்டு போகலான்னு, அம்மனை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு போகலான்னு வந்திருக்காங்க. எவ்வளவோ பேர், எக்கச்சக்கான பேர் வந்திருக்காங்க. பாருங்கள் கூட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். இது அரகண்டநல்லூரில் இருக்கிற pachai amman, pachai amman Kovil Arakandanallur. இங்கே பார்த்தீங்கன்னா 7 முனி இருக்காங்க பாருங்கள். 7 முனி, குதிரைகள் 2 இருக்குது. எவ்வளோ பேர், ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லாரும் வந்திருக்காங்க பாருங்கள். இதான் பெரிய முனி. இதான் 7 முனியில் முதலாவர் மூத்தவர் என்று சொல்லக்கூடிய வாழுமுனி. வாழுமுனியை பாருங்கள், இதுதான் வாழுமுனி. அரகண்டநல்லூரில் இருக்கிற பச்சையம்மன் கோயில் இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு முனியாக வராங்க பாருங்கள். வேதமுனி, நாதமுனி, முத்துமணி, லாடமுனி, கருமுனி, சம்முனி. இந்த முனிகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், பச்சையம்மன் கோயிலில் தான் இருப்பாங்க முனிகள்லாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சிலை பாருங்கள், எவ்வளோ மக்கள் பாருங்கள். எல்லோரும் ஆடி மாதத்துக்கு அம்மனை வணங்கிட்டு வணங்கி படைச்சிட்டு பொங்கல் வச்சுட்டு போகலான்னு வந்திருக்காங்க. நிறைய பேர் வேறு ஆடு கோழியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து பலி கொடுக்குறாங்க. ஆடு கோழி இதை கொண்டு வந்துட்டு பலி கொடுக்குறாங்க. இது குதிரைங்க பாருங்கள், 2 குதிரை, பெரிய குதிரை இருக்குது இங்கே. ஏராளமான மக்களுக்கு இதுதாங்க குலதெய்வம் pachai amman Kovil Arakandanallur. பாருங்கள் எவ்வளோ பக்தர், திருவிழா மாரி இருக்குது பாருங்கள், திருவிழா மாதிரி இருக்குது பாருங்கள். அங்கே பக்கத்தில் இருக்கிறது அங்கே பாருங்கள், கோபுரம் தெரியுதுல, அது அரகண்டநல்லூர் அதுல்யநாதேஸ்வரர்.
எவ்வளோ பேர் குழந்தைகளோடு வந்திருக்கிறாங்க பாருங்க. ஆடி மாதம்னாலவே அம்மன் தாங்க. அது இந்த பச்சை அம்மன் சக்தி வாய்ந்த பச்சை அம்மன். இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் பாருங்க, பொங்கல் வைக்கிறாங்க பாருங்க. இது அக்னி வீரன் சன்னதிங்க. இது அக்னி வீரன் சன்னதி. எவ்வளோ பேர் பொங்கல் வைக்கிறாங்க, எவ்வளோ பேர் பாருங்க. நிறைய மக்கள் வந்திருக்காங்க. ஒரு திருவிழா மாரி இருக்குதுங்க இன்னைக்கு அரகண்டநல்லூரில். விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூரில் இருக்கிற பச்சையம்மன் கோவிலில் தான் நம்ம இருக்கிறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க இது பச்சையம்மன். நீங்களும் ஒரு தடவை இங்கே வாங்க, அம்மனை பாருங்கள். இந்த கோயில் உள்ள அம்மனை வந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்க. கோயிலுக்கு வெளியே தான் நம்ம இருக்கிறோம். கோயிலுக்கு வெளியே தான் வந்து படம் பிடிக்கிறோம். கோயிலுக்கு உள்ள ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. பச்சையம்மன் கோவில் அரகண்டநல்லூர். இது வந்து பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற அதுல்ய நாதேஸ்வரர், பாறை மேலே இருக்கிற அதுல்ய நாதேஸ்வரர் கோயில். பாருங்கள், பொங்கல் வைக்கிறாங்க பாருங்கள் பெண்கள்லாம். நிறைய பேர் வந்திருக்காங்க, எக்கச்சக்க பேர். இங்கே எல்லா வித பெண்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே கிடைக்குது. நிறைய கடை இருக்குது இங்கே. பெண்களுக்கு தேவையானது, குழந்தைகளுக்கு தேவையானதெல்லாம் கடைலாம் வச்சுருக்காங்க. அதுதாங்க இது ஒரு திருவிழா மாதிரி இருக்குதுங்க. நீங்களும் ஒரு தடவை வாங்க. arakandanallur பச்சையம்மன் கோவில், சக்தி வாய்ந்த அம்மனுங்க இது. அரகண்டநல்லூரில் சக்தி வாய்ந்த அம்மன் கோவில் இது. இந்த மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இதுதாங்க குல தெய்வம். இன்றைக்கி ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் வந்து இங்கே பொங்கல் வைக்கிறாங்க. எவ்வளோ பேர் பாருங்கள், எக்கச்சக்க பேர். பக்கத்திலே பேருந்து நிறுத்தம், பக்கத்திலே பேருந்து நிறுத்தம் இருக்கிறதுனால பச்சையம்மன் கோவில் அரகண்டநல்லூர் சொன்னீங்கன்னாவே எல்லா பேருந்தும் நிறுத்துவாங்க. பக்கத்திலே இருக்குது. விழுப்புரம் செல்லக்கூடிய திருக்கோவிலூர் வழியில் அரகண்டநல்லூரில் இருக்கிறது பச்சையம்மன் கோவிலில் தான் நம்ம இருக்கிறோம். பச்சையம்மனை பாருங்கள். நீங்களும் ஒரு தடவை வாருங்க, வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். பச்சையம்மன் கோவில் அரகண்டநல்லூரில் இருக்குதுங்க.
உங்களுக்கு குலதெய்வம் என்னான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர் எந்த சாமின்னு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காதீங்க. arakandanallur பச்சையம்மன் கோவில் ஆடி மாத சிறப்பு வழிபாடு. ஆடி மாத சிறப்பு வழிபாடு arakandanallur பச்சையம்மன். நன்றி, வணக்கம் அனைவருக்கும். நன்றி, நன்றி.